நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது பிள்ளைக்கறி. இந்து மதத்தை பொறுத்தளவில் 63 நாயன்மார்கள் இருக்கிறார்கள். அவரில் ஒருவர்தான் சிறுதொண்ட நாயனார். இவர் யார் என்றால் இறைவனுக்காக தனது பிள்ளையை சமைத்து படைக்கக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார். இதை பார்த்து மற்ற மாற்று மத சகோதரர்கள் இதை விமர்சனத்துக்குள்ளாக்குகிறார்கள். நரமாமிசத்தை இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இறைவனுக்காக செலுத்துகிறார்கள், பலியிடுகிறார்கள் என்று சொல்லி. இது இந்து மதத்தில் மட்டுமல்ல, கிறிஸ்தவ முஸ்லீம் மதங்களிலும் இந்த விஷயம் இருக்கிறது. இதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ முஸ்லீம் மதங்களின் தந்தை என அழைக்கப்படும் ஆபிரகாமிய மதங்கள் என்றதின் தந்தையான ஆபிரகாம், அதாவது இஸ்லாமியர்கள் இப்ராஹிம் என்று சொல்கிறார், அவர்களும் தன்னுடைய பிள்ளையை பலியிட துணிந்தார். இறைவன் சொல்றான், உன் பிள்ளையை கூட்டு வந்து பலியிடுன்னு சொல்லி. அப்பமோ அவர் தன்னுடைய பிள்ளையை இறைவனுக்காக பலியிடுறதுக்கு கூட்டிட்டு போறாரு. அப்பமோ இறைவன் சொல்றான், நிப்பாட்டு, நீ மேல மேல கொண்டு வந்து கத்தியை வச்சு வெட்ட போறாரு. அப்பமோ கடவுள் சொல்றான், நிப்பாட்டு, நீ உனக்கு நான் அருள் செய்கிறேன், நீ வேற ஒரு பலியை கொடுத்துட்டு உன் பிள்ளையை கூப்பிட்டு போன்னு சொல்லி ஒரு ஆட்டை காட்டுறாரு. அதை பலி கொடுத்துட்டு கூப்பிட்டு போறாரு. ஏன்னு சொன்னால் எல்லா மத வேதங்களிலும் இந்த விஷயம் இருக்கு. இந்து மதத்தில் மட்டுமல்ல, மற்ற மதங்களிலும் இறைவன் இந்த பிள்ளைக்கறியை கேட்டிருக்கிறான். இந்த மூன்று பேருக்கும் ஒரே இறைவன் தான் செயல்படுகிறான் என்பதை இந்த கதையின் மூலம் நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் நீங்கள் நல்லா அவதானிக்க வேண்டியது, இந்த சிறுதொண்ட நாயனாருக்கு இறைவன் வந்து சோதனையாக வந்து ஒரு பைரவ உபாசகராக வந்தார். பைரவ உபாசகர்னு சொன்னால் அவர் கபாலிகர்களின் ஒரு பிரிவு. அந்த கபாலிக வழிபாட்டு முறை என்பது யார் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் பாலை நிலத்து மக்களுக்காக கொடுக்கப்படும். தமிழில் ஐவகை நிலங்கள் இருக்கு, அதில் பாலை நிலம் இருக்கு. பாலைன்னா ரொம்ப வறட்சியான இடம். அதுக்குரிய இறைவனாக கொற்றவை என்ற காளி சொல்லப்படுகிறாள். காளியினுடைய பதியான தலைவன் யாருன்னால் கபாலி. அந்த கபாலி ஈஸ்வரன் தான் மெக்காவில் காபா ஈஸ்வரன் தான் காபாவில் அங்கே இருக்கார். அங்கே இங்கே கபாலின்னு சொல்லப்படுற இறைவன் தான் அங்கே காபாவில் இருக்கார். பாலை நிலத்து மக்களுக்காக இறைவனின் வெளிப்பாடு, சிவனின் ஒரு வெளிப்பாடு. அதனால தான் அங்கே காபாவில் சிவலிங்கம் இருக்குன்னு எல்லாம் சொல்றதுக்கு காரணம் இதுதான். அதனால தான் அங்கே காபாவில் பிறை வச்சிருக்காங்க. எல்லாமே அந்த சிவன் கோயில்னா ஒரு நீரூற்று இருக்கும், ஜீவநதி, அதுதான் அங்கே ஜம்ஜம் நீரூற்று. இப்படி எல்லாமே அந்த சிவனின் வெளிப்பாடாக பாலை நிலத்து மக்களுக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கபாலிகர் வழிபாட்டு முறை என்பது அவர்கள் கருப்பு நிற உடை அணிந்து வந்தார்கள் என்று சொல்லித்தான் இந்த சிறுதொண்ட நாயனார் புராணத்தில் இருக்கும். கருப்பு என்பது அவர்களின் அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இஸ்லாமியர்களுக்கும் கருப்பு என்பது ஒரு அமங்கல வர்ணமாக இல்லாமல் அவர்களுக்கு ஒரு மங்கள வர்ணமாகத்தான் கருப்பை பார்க்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், நீங்கள் அந்த காபா கட்டடத்தை பாருங்கள், கருப்பு கலர் துணி தான் தொங்க விட்டுருப்பாங்க. அதே போல் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இறை வழிகாட்டி ஒருவருடைய வருகையை எதிர்பார்த்திருக்கார். அவர் கருப்பு கொடியோடு தான் வருவார் அப்படி என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஏன்னா கருப்பு அவர்கள் இறுதியில் இருந்து வரக்கூடியவர்கள், அதனால் கருப்பின் வழிகொண்டு இறைவனை தேடக்கூடியவர்கள். அதனால் பாலை நிலத்து மக்களுக்காக இறைவன் கபாலி வழிபாட்டை அங்கிருந்து ஆரம்பிக்கிறார். வேற ஒன்றும் கிடையாது. அந்த மூன்று மதங்களில் உள்ள இறைவனும் ஒரே இறைவன் தான். இந்த பிள்ளைக்கறி நிகழ்வின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அதில் நல்லதா உற்று நோக்கினால் அந்த கபாலி வழிபாடு என்பது இந்த மூன்று மதங்களிலும் வெளிக்கொண்டரப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதே போல் இறைவனுக்காக ஒரு இறைவனை குறித்து தவறாய் செய்யக்கூடியவர்கள் நாக்க வெட்டுறதுக்கும் ஒரு நாயனார் இருக்கார். 63 நாயனார்ல அவரும் ஒருவர். அவர் இறைவன் குறித்து யாராவது நிந்தனை வார்த்தைகள் பேசினால் அவர் நாக்கை பிடிச்சி வச்சு அறுத்துடுவார். அதனுடைய அந்த கபாலியத்தின் சாயல் தான் இந்த இஸ்லாமியர்கள் இன்று இந்த பலியை கொடுக்கறதுக்கான ஒரு காரணமாக கூட நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் அது தவறு. இறைவனுடைய சித்தத்தின்படி அன்பின் வெளிப்பாடு தான். அளவற்ற அருளாளன், நிகரே இல்லாத அன்புடையன் தான் இறைவனை குறித்து சொல்லுது. கோபக்காரன் அப்படின்னு சொல்லலை இறைவனை குறித்து. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடைய, அந்த அன்பின் வெளிப்பாடு அன்பே சிவம்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுது. இந்த மூணு மதங்களையும் இறைவனுடைய அன்பும் சொல்லப்படுகிறது. அந்த பிள்ளைக்கறி கேட்ட நிகழ்வின் மூலம் நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது, இந்த மூன்று மதங்களுக்கும் உள்ள இறைவன் அந்த ஒரே இறைவன், அந்த கபாலீஸ்வரன், அதாவது காபாவில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனை சென்றடைவதற்காக பல மார்க்கங்கள் உண்டு, பல வழிகள் உண்டு. ஏன்னா மனிதர்களுடைய குணங்கள் நலங்களை பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மனிதர்களுக்கு குணங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு குணம் மிகுதியாக இருக்கும். அதன் அடிப்படையில் மனிதர்கள் இறைவனை நோக்கி பயணமாகிறதுக்காக உள்ள வழிபாட்டு முறைகள் தான் இந்து மதத்தில் நிறைய தெய்வங்களாக காட்சிப்படுத்தப்பட்டது. அதெல்லாம் இறைவனை சென்றடையக்கூடிய வழிமுறைகள். அதனால் நிறைய இறைவனை கும்பிடுகிறார்கள் இந்துக்கள். அப்படி இல்லை, ஒரே இறைவனைத்தான் கும்பிடுகிறார்கள், நிறைய வழி கொண்டு துதிக்கிறார்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு கபாலிக மார்க்கமாக கொடுக்கப்பட்டது. இந்துக்களுக்கு கபாலிக மார்க்கமும் ஒரு மார்க்கம்.
சைவத்தில் பல பிரிவு உண்டு. இந்து மதம் என்பது 6 பெரும் பிரிவுகள் உள்ளடக்கியது. அதில் சைவத்தில் பல பிரிவுகள் உண்டு. அந்த சைவத்தில் அந்த பல பிரிவுகளில் ஒரு பிரிவு தான் இந்த கபாலிக மார்க்கம். கபாலிக மார்க்கத்தை இந்த யுகத்துக்காக இறைவன் ஒரு சிறு மாறுகளுடன் அங்கே கொடுத்துருக்கான். பாலை நிலத்து மக்களுக்கு வழிபாட்டினாக இருப்பதால் அதை அங்கே அவர்களுக்கு கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். அதனால உங்கள் இறைவனும், அதுதான் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்றான். உங்களுடைய இறைவனும் அவன்தான், இவர்களுடைய இறைவனும் அவன்தான். அதனால தான் அந்த கபாலிகர் வழிபாட்டு முறை இந்த ஆபிரகாமிய மதங்களில் இருப்பதற்கு அடையாளமே இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையப்பட்ட மலை என்று சொல்றாங்க. அந்த மலைக்கு பேரே கொல்கதா. அப்படின்னா என்ன பேருன்னு சொன்னா மண்டையோடுன்னு அர்த்தம். கபாலிகருடைய வழிபாட்டின் அடையாளமே இந்த கபாலா தான். மண்டையோட்டுக்கு என்ன பேருன்னா கபாலா. அவர்கள் கொல்கதா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க பாஷையில், அதாவது மண்டையோடு, அதுதான் கபாலா. அதைத்தான் யூத மத அல்லாஹ் சொல்றான், யூத மதத்தையே கொடுத்தது நான் தான் சொல்லி மூசாவுக்கு. அந்த யூத மதத்தில் ஒரு வழிபாட்டு முறை இருக்கு, கபாலா என்று சொல்லிய ஒரு வழிபாட்டு முறை யூத மதத்தில் இருக்கிறவனை அடைகிறதுக்காக. இவ்வாறு அந்த பாலைநிலத்துக்கு மக்களுக்காக இறைவன் இதை கொடுத்தான் என்பதன் அத்தாட்சியாகத்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியிருக்கு. அதன் நிமித்தம் இறைவன் அந்த பிள்ளைக்கறி நிகழ்வின் மூலம் இந்த மூன்று மதங்களிலும் இறைவன் ஒன்றுபட்டு நிற்கிறான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவு. இதன் மூலம் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று நாம் அனைவரும் ஒரே இறைவனின் படைப்புகள் என்று எண்ணி நாம் அனைவரும் பிரிவினை காட்டாமல் ஒற்றுமையாக இருந்து அன்போடு சமாதானத்தோடு நீடிய பொறுமையோடு இருக்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் எல்லோரையும் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.